பைக்லாம் முன்னாடி வந்துரு, பைக்லாம் முன்னாடி வந்துரு. பைக் வாப்பா, பைக் வாப்பா, பைக் வாப்பா. போடுமே போடுமே சார், போடுங்க சார், போடுங்க சார், சார் சும்மா போடு சார், சார் போடு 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 மாடு ஒட்டிடுச்சு சார். போடு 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 போடு. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தேனி மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு கடாசிவ தமிழ் நாச்சியாரா, புதுப்பட்டி எஸ் தாத்தப்படா, கடம்பாக்குடி ராஜேந்திரன் தேவர் நினைவு ராஜாவா, வனவனரி காசிநாத தேவரா, சாத்தம்பட்டி யாழ்னி ஆச்சியாரா, பருத்தியூர் ரத்தின மருணா, ஆத்தூரை சேர்ந்த அழகம்பலமா, காரைக்குடி பூமிகா பைனான்சா, கொடிக்குளம் ஏ கே கிருஷ்ணமூர்த்தியா, ராமச்சந்திரா விஜய் மட்டத்தாளா, கலியாவாசல் நீலகண்ட விநாயகர் துணையா, திருச்சியை வீரனுக்கு மருதூரை சேர்ந்த எஸ் எஸ் தாடியாவா, மாங்குடி பிரகாஷா, கிராமதி தையல் நாயகியா? கடுமையான போராட்டம். பைக்ல
டேய் டேய் டேய்
ஒன்றல்ல இரண்டுல 27 வண்டிகள் 27 வண்டிகள் மூன்றாவது
நல்லா ஸ்லோவாக போய், நல்லா ஸ்லோவாக போய்.
ஒன்றல்ல இரண்டு.
ஆ ஓட்டி ஓட்டி.
சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் பருத்தியூரின் மண்ணின் மைந்த மாணிக்க மம்பலம் நினைவாக நடத்தப்படுகின்ற இரண்டாம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி எளிய பந்தயத்திலே சிறிய மாட்டிலே வரலாறு காணாத 87 வண்டியில் 87 வண்டியார் 87 வண்டியார். மூன்றாவது சுற்று பந்தயத்தில் 27 வண்டியில் 27 வண்டியார். பைக்லா பின்னாடி வந்துரு, பைக்லா பின்னாடி வந்துரு. முதல் பரிசு பெறுவதற்கு காலாச்சிவன் தமிழ் நாச்சியாரா, புதுப்பட்டி சேர்ந்த எஸ் தாத்தப்படா, கடம்பாங்குடி ராஜேந்திரன் தேவரனை காசிநாதரா, மாணவ நகரி காசிநாத தேவரா? கடுமையான போராட்டம். பைக்லா பின்னாடி வந்துரு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவது தஞ்சை மாவட்ட வீரகட்ட விநாயகர் துணை. கடுமையான போராட்டத்திற்கு ஒரு மூன்றாவதாக சாத்தம்பத்தி வீர தமிழ் சீனிந்தியா. பைக்ல வந்துரு, பைக்ல வந்துரு. மாணவ நகரி சேர்ந்த காசிநாதன் தேவர். ஒன்றல்ல இரண்டுல 27 வண்டியில் 27 வண்டியா. முதல் பரிசு பெறுவதற்கு காலாத்தி வயலா, புதுப்பட்டியா, கடப்பாக்குடியா, மாணவ நகரியா, சாத்தம்பட்டியா, ஆட்டு குளமா, காரைக்குடியா, கொடிக்குளமா, ராமச்சந்திரபுரமா, கழனி அவசரா, திருச்சியா, மாங்குடியா, ராமதியா? கடுமையான போராட்டம். பைக் வந்துரு. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா?
தம்பி சதீஷ் என்னையா வீடியோ இந்த சதீஷ் என்ன சொல்ற என்னன்னு கேட்டுக்கலாம். 3 ஜோடி எழுதி வச்சிருக்காப்புல, எந்த மாதிரி யாரு பேருக்கு எடுத்ததுன்னு சொல்லல. பூரா சதீஷ் சதீஷ் என்ன சொல்றாப்புல கேட்டுட்டு வா.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு காடாத்தி தமிழ் நாச்சியார. வேண்பதுவான வேண்பதுவான வேதடக்க ஓட்டி வச்சுக்கிற வேதட ஓட்டாளி கவனத்தை சென்டர்ல கட்ட இருக்கு, சென்டர்ல கட்ட இருக்கு, சென்டர்ல கட்ட இருக்கு.
சென்றாச்சு. ஆ அப்படியே சென்றாச்சு.
ஓட்டாளி கவனத்திற்கு சென்டர்ல கட்ட இருக்கு, சென்டர்ல கட்ட இருக்கு. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? வேன் போடுற, வேன் போடுற, வேன் போடுற. ஓட்டாளி கவனத்துக்கு சென்டர்ல கட்ட, சென்டர்ல கட்ட இருக்கு, சென்டர்ல கட்ட இருக்கு. ஓட்டாளி கவனம் சென்டர்ல கட்ட, சென்டர்ல கட்ட. சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் பருத்தியூரின் மண்ணின் மைந்த மாணிக்க மம்பலம் நினைவாக நடத்தப்படுகின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே வரலாறு காணாத 81 வண்டியார். முதல் சுற்று பந்தயத்தில், மூன்றாவது சுற்று பந்தயத்தில் 27 வண்டிகள், 27 வண்டியார்.
அங்கிட்டு அங்கிட்டு வச்சு. ஓடி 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 ஓடி.
கன்றகுடி பந்தயம் இருக்கு, கன்றகுடி பந்தயம் இருக்கு, கன்றகுடி பந்தயம் இருக்கா. முதல் பரிசு பெறுவதற்கு காடாத்திவேல் தமிழ் நாச்சியார்.
அங்கிட்டு அங்கிட்டு வச்சு.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சாத்தம்பத்தி.
ஆ அப்படியே வச்சு.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவது திருவேசாதியார், மூன்றாவது அவனியாபுரம், நான்காவது தஞ்சை மாவட்டம் கல்யாவது நீலகண்ட விநாயகர், ஐந்தாவது விராமணி தையலாகி.
ஆ ஸ்லோவாக போய்.
கடுமையான பைக்ல பின்னாடி வந்துரு, பைக்ல பின்னாடி வந்துரு, பைக்ல பின்னாடி வந்துரு. ஒன்று இல்ல, இரண்டு இல்ல, 27 வண்டியில் 27 வண்டி. மூன்றாவது சுற்றுலா முதல் பரிசு பெறுவதற்கு கொட்டக்குடி ஆதிபாரதியா, திருவேரூர் சதீஷா, கோட்டையூரை சேர்ந்த கணேசனா, ராமதி மோகனா. கடுமையான பாலசுந்தரமா, கடுமையான போராட்டம். செம்மா பட்டா கடுமையான போராட்டம். பைக்லா பின்னாடி வந்துரு, பைக்லா பின்னாடி வந்துரு. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காடாசிவன் தமிழ் நாச்சியாருடைய மாடு முதலாவதாக. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டியா, கடப்பாகுடியா, மாணவ நகரியா, சாத்தம்பத்தி ஸ்ரீநிதியா, திருவேரூர் சதீஷா, காரைக்குடி பூமியா பைனான்சா,
அங்கிட்டு வச்சு. அப்படியே அப்படியே ஓடி ஓடி ஓடி. அது சென்றாச்சு. ஆ அப்படியே போய்.
கல்யாவது நீலகண்ட விநாயகர் துணையா, திருச்சி மாவட்டம் வீரப்பட்டத்தில் மருதூர் ஏ ஸ்தானியாவா, மாங்குடி பிரகாஷா. கடு பைக்லா பின்னாடி வந்துரு, பைக்லா பின்னாடி வந்துரு.
ஓடி ஓடி ஓடி.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை.
தம்பி இந்த பைக் யாரு? வீடியோ பைக் விட்டுட்டு மத்தாலும் எல்லாரும் இங்க வந்துருங்க, வேணும் ஓட்டி வாங்க. தம்பி இந்த புல்லட் யாரியா?
அதான் அங்கிட்டு வச்சுக்கணும்.
வாயா.
அங்கிட்டு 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 வச்சுக்க.
புல்லட் ரேஸ் இல்லையா? மாட்டு ஓட்டி பந்தயமையா?
ஆ அப்படியே
ஏன் அப்படி பண்றீங்க? பைக் பூராமே நம்ம மாட்டுக்காரர் இந்த பந்தயத்தை கெடுக்கிறது. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, தேனி மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காடத்திவயல் தமிழ் நாச்சியார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் அழக நினைவாக SKR மோகன் சாமிக்குமார். சைட்ல வருது. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு வேண்படுப்பா. ஒன்று இல்ல, இரண்டு இல்ல, 27 வண்டிகள். இதனைத் தொடர்ந்து இதற்கு அடுத்தபடியாக 4 பல்லு கண்ணுக்குட்டி இருக்கு, 17 வண்டிகள். சிவகங்கை மாவட்டம் பருத்தியூர் மண்ணின் மைந்தர் தெய்வத்தர் மாணிக்கம் அம்பலம் நினைவாக நடத்தப்படுகிற புதிய மாட்டு வண்டி பந்தயம் மூன்றாவது சுற்று.
கொஞ்சம் பண்ணி பண்ணி
எப்பா வீடியோ பைக்க தம்பி யாரு ஓட்டுறது?
பண்ணி பண்ணி.
யாரு we photography யாரு தம்பி? விக்கி இந்த அந்த அதில் வருதுல சைடுல யாரு கேட்டு மூணாவது வருதுல. வலது பக்கம் பஸ் பஸ் ஓட்டாளிகள் கவனம். வலது பக்கம் பஸ். வேன்படுப்பா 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 வேன்படுப்பா.
ஓடி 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 அண்ணா.
முதல் பரிசு பெறுவதற்கு காடத்தீவையில் தமிழ் நாச்சியார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம் அழக நினைவாக எஸ்ஆர் மோகன் சார்குமார். மூன்றாவது பெறுவதற்கு தேனி மாவட்டமா, மதுரை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா?
ஆ ஓடி. ஆ போய் போய். ஓடி ஓடி அப்படியே.
இந்த ஹோட்டலில் மொத்தம் மொத்தமாக போடுறாங்க.
இல்லை போயிடும், ஓடிடு போயிடும். ஓடி ஓடி போயிடும்.
நினைவாக எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவதாக காலத்தோடைய தமிழ் நாச்சியார் பெத்தாச்சி பெறுவதை சேர்ந்த ராகசியமான். மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம் பேராவூரணி அருகாமையில் நீலகண்ட விநாயகர் துணை. போய் திருப்பினே, போய் திருப்பினே, போடு போய் திருப்பினே,
ஓடி ஓடி ஓடி. ஆ ஓடி ஓடி.
போடு, காட்டு சுத்துனே,
ஆ போய் மேலே போயிடும்.
காட்டு சுத்து. தம்பி ஒரு ஆள் தான் பிடிக்கணும், மத்தாள் ஒரு மாட்டை பிடிக்க கூடாது. ஓட்டாளி உள்ளோட்டி போய் ஒரு ஆள் பிடிச்சிக்கிறோங்க.
ஆ சும்மா கொடி சுற்றிடுறேன், நிப்பாட்டதை. ஆ சுற்றிடு.
என்னப்பா ஆவடையார் லத்திகாசிரி ரைட். ஆவுடையார் கோயில் லத்திகாசிரி. ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள் பிடிங்க தம்பி, ஒரு ஆள் பிடிங்க. மாட்டை வருஷாட்டு, மாட்டை வருஷாட்டுப்பா தம்பி, மாட்டை வருஷாட்டுங்க, வருஷாட்டு, மாட்டை ஒரு ஆள் பிடிங்க.
சுற்றி சுற்றிடுறேன். புரியல. சுற்றி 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 ஓடி ஓடி ஓடி.
போச்சுடா வண்டி வருஷாட்டா. பாத்துப்பா பாத்துப்பா பாத்துப்பா, அல்ல இதே பாத்துறாத சந்தோஷம். வருஷாட்டு மாட்டை வருஷம் வேன் போடு, நமக்கு வேன் போடு, வேன் போடு, வேன் போடு.
ஆ ஓடி ஓடி மாடு பண்ணி.
அண்ணா என்ன பண்றா? வேன் ஓட்டியா? வேன் போடுப்பா, வேன் போடு தம்பி, ஓடி இருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம் அழகு நினைவாக இருக்கு மோகன் சாமிக்குமார். இரண்டாவதாக காடத்தி வயல், மூன்றாவதாக ஆவடையார் கோயில். தம்பி ஓடியார் இல்லை, பின்னாடி ஓடியார் யாரா? பரிசு வருமா வேணாமா? ஏய் சுரேகேல காரு தம்பி, வேன் போடுவா, வேன் போடுவா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக கிழனிவாசல் நீலகண்ட விநாயகர் சொன்னார். போடுமே வேன் போடுமே அண்ணே, வேண்டே என்னண்ணே முதலாவதாக ஆவடையார் கோயில் லத்திகா, இரண்டாவதாக அவனியாபுரம் விஸ்வயார், மூன்றாவதாக கருத்திவேல் தமிழ் நாச்சியார், நாலாவது பாலசுந்தரம், நான்காவது பரிசு பெறுவதற்கு பாலசுந்தரா, முதல் பரிசு பெறுவதற்கு ஆவடையார் கோயில் லத்திகா, கலடிவாசல் நீலகண்ட விநாயகர் துணை. ஓட்டாளி ஏறா ஓட்டி வருகின்ற சாரதி செல்வா வேண்முருவா. தம்பி அந்த மஞ்சள் சட்டா வாங்க போ, குண்டி அப்புறம் தூக்கலாம் வாங்க போ, வாங்க போ, வாங்க போ. ஓ சட்டா அட வந்து இல்லையா ஒவ்வொருத்தர சொல்ல முடியுமா? அப்புறம் சும்மா ஒரு மனுஷனா என்னையா தட்டுறியா? வந்துறியா? போடுப்பா தம்பி பைக்கு ஊதா சட்டா ரெண்டு ஊதா டீ ஷர்ட் பண்ணி வாங்க தம்பி. தம்பி உனக்கு பரிசு வேணுமா வேணாமா? முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? ஏன் போடுப்பா. ஏய் தம்பி பைக் வந்து இல்லைங்களா? ஏய் சொல்ற கார் வைக்கிற மாடு ஓட்டிருச்சுடா. அடா அறிவு வெட்டுறீங்க, சோத்து திங்களா வேலை திங்களா? மரியாதை கேட்க மாட்டீங்களா? தம்பி வந்து தொலைங்களா? முதல் பரிசு பெறுவதற்கு ஆவடையார் கோயில் லத்திகா நீலகண்ட விநாயகர் துணாய். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார். தம்பி நீ மஞ்சள் சட்டா நீ சரியில்லை வண்டி ஓட்டத சொல்லிக்கிட்டே இருக்க, அப்புறம் அங்கிட்டு உள்ள ஓடிக்கிறீங்க என்ன? மூன்றாவதா காடத்தீவில் தமிழ் நாச்சியார். மூன்று வடிகள் தனியாக. நாலாவது ஒரு மாயிலங்காய் புரியுது. வேண்முதானே அண்ணே, வேண்முதா துணை அரலிங்கம்மா அரலிங்கம். முதல் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரமா, ஆவடையார் கோயிலா, காடத்தி வேலா? கடுமையான போராட்டம். தம்பி மூணாம் மாடு பின்னாடி ஒரு பைக் நிப்பாட்டுங்க. அட அறிவு கட்டவர்கள பைக் வந்து இல்லைங்களா? பேச திங்கிறா வேலை திங்கிறீங்களா?
சொல்லுங்க.
மரியாதை சொன்னா கேட்க மாட்டீங்களா?
ஆ நிப்பாட்டு.
முதல் பரிசு பெறுவதற்கு ஆவுடையார் கோயில் லத்திகா நீலகண்ட விநாயகர் துணாய். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக பிரார்த்தனை கொண்டு தேவர் புகழ் சுந்தரநாதா ஓட்டி வருகிற சாதி அரளிங்கா. போடுப்பா போடுப்பா.
ஆ ஓடி
முதல் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம்
ஓடி ஓடி
முதல் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம்
ஓடி ஓடி.
முதலாவதாக பிறருக்கு காடச்சீமையை சேர்ந்த தமிழ் நாச்சியார் புல்லட் வந்துட்டே இருக்குங்க.
ஓடி ஓடி
முதல் பரிசு பெறுவதற்கு kottaiyur ganesan செல்வம் தம்பி உள்ளோட்டி வண்டியில இருங்க.
ஓடி ஓடிண்ணே.
செல்வம் உள்ளோட்டி வண்டியில இருங்க.
இல்லை முன்னாடி முன்னாடி போயிருங்க, முன்னாடி போயிருண்ணே.
குதிரைப்பட்டி சத்யா செல்வரார். இரண்டாவது பெறுவதற்கு ஆளுநர் லத்திகா கடுமையான போட்டி கொண்டிருக்கிற மூன்றாவது பெறுவதற்கு புதுக்கோட்டை வந்து சாத்தப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம் அழகர் நினைவாக குதிரைப்பட்டி சத்யா செல்வராஜ்.
ஓடி இங்கிட்டு
இரண்டாவது பெறுவதற்கு நீலகண்ட விநாயகர் துணை பேராவூரணி அருகாமையில் நீலகண்ட விநாயகர் துணை அவர்களை சேர்ந்த லத்திகா. இரண்டு வடிகள் கடுமையான போராட்டம். சிவகங்கை மாவட்டம் பருத்தியூர் மண்ணின் மைந்தர் மாணிக்கம் அம்பலம் நினைவாக நடத்தப்படுகிற பெரிய மாட்டு வண்டி பந்தயம் மூன்றாவது சுற்று. வேன்மெதுவா தம்பி பைக்கு வாங்கய்யா, வெயில் நேரமையா, மாடு அங்கிட்டு இங்கிட்டு இலையும் சொல்றதை கேளுங்கய்யா. வேன்மெதுவா போட்டுங்க தம்பி. இந்த மூணு பேரும் பைக்கு வாங்க தம்பி, சொல்றதை கேளுங்க தம்பி. உன் மாடு வந்துச்சுன்னா என்ன பண்ணுவேன்?
ஓடி ஓடி
திரும்பி பாக்குறதுக்கு விழுந்துறாங்க. வாங்கடா, என்னடா தம்பி.
அது ஸ்லோ பையன்.
முதல் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம் அழகர் நினைவாக புதுநிலைப்பட்டி சத்யா செல்வராஜ் அவர்கள் பேர் முதலாவதாக ஓட்டி வருகிற சாதி kottaiyur ganesan. இரண்டாவது பெறுவதற்கு பேராவூரணி அருகாமையில் நீலகண்ட விநாயகர் துணை ஆவடையார் கோயிலை சேர்ந்த லத்திகா ஓட்டி வருகின்ற சாதி செல்வா. இரண்டு வண்டிகள் தனியாக. கொஞ்சம் வீடு போய் வாங்க தம்பி, வீடு போய் வந்துருங்க. மாடு ரெண்டு பேரும் கலப்பு ஓட்ட போறாங்க, பைக் வந்துருங்க. இன்னும் அடுத்த சுற்று தனியா இருக்கு, அடுத்த சுற்று தனியா இருக்கு. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா மதுரை மாவட்டமா? ஏத்தாப்புல ஒரு 10 பேருக்கு முன்னாடி போற பைக்கு தம்பி, அந்த பஸ் பாரு, நல்லா ஓடி சொல்லுங்க. அவனியாபுரம் அழகர் நினைவாக மாவட்ட பருத்தியூர் மண்ணின் மைந்தர் தெய்வத்தோடு மாணிக்கம் அம்பலம் நினைவாக நடத்தப்படுகிற பெரிய மாட்டு பந்தயத்திலே மூன்றாவது ஒன்றிலே இரண்டு வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் பஸ் ஓடுங்க.
ஏ முன்னாடி வாடா டேய்,
கணேசா செல்வா வீடு போய் வாடா தம்பி.
முன்னாடி வந்தானே போகலாம்.
அடே வீடு போய் வாடா.
ஏன் இங்கிட்டு வா.
டேய் அந்த வீடு போய் வாடா வாடா. முதல் பரிசு பெறுவதற்கு அவனி லாரி நிற்கிறது, லாரி நிற்கிறது, ஓட்டாளர்கள் ரெண்டு பேரும் கவனா. தம்பி இந்த பைக் வாங்க தம்பி, ரெண்டு போர்டு கம்பு கம்பிட்டு வண்டியில வச்சு வண்டி உடச்சு விடுங்க. அவனியாபுரம் அழகு நினைவாக எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார் புதுநிலைப்பட்டி சத்யா செல்வராஜ். ஓட்டி வருகிற சாமி kottaiyur ganesan. ரெண்டு உள்ளாட்டி வண்டியில, ரெண்டு உள்ளாட்டி வண்டியில தம்பி, ரெண்டு உள்ளாட்டி வண்டியில. இரண்டாவது பிறகு ஆவணியாக லட்சியா.
பழனிவாசல் நீலகண்ட விநாயகர் துணை. ரெண்டு லோட்டு வண்டியில இருக்குங்க, சைடுல வரும்போது ரெண்டு லோட்டு வண்டியில இருங்க. அதையா வேணுதாப்பா வேணுதாப்பா வேணுதாப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு kottaiyur கணேசனா செல்வமா? அவனியாபுரம் அழக நினைவாக SKR மோகன் சாமி குமார் புதுநிலைப்பட்டி சத்யா செல்வராஜ் மாடு முதலாவதாக. இரண்டாவது பெறுவதற்கு ஆவடையார்களை சேர்ந்த லட்சியா. தம்பி உள்ளோட்டு வரப்பு ஓடிக்கிறீங்க, அட்வான்ஸ் இறங்கி ஓடிக்கிறீங்க. அவனியாபுரமா ஆவுடையார் கோயிலா? அவனியாபுரமா ஆவுடையார் கோயிலா? நல்லா லெப்ட் வருகிறீங்க நம்ம வேணாம். அவனியாபுரம் அழக நினைவாக புதுநிலைப்பட்டி சத்யா செல்வராஜ். அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரி kottaiyur ganesan. இரண்டாவது கட்டி சின்ன மாட்டு ஆவுடையார் கோயில் சேர்ந்த லட்சியா. மூணாவது மாடு தெரியுமா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் காரூர் வளர்ப்பூர் வளர்ச்சங்கத்தினுடைய தலைவர் சிங்கவரன்.